வணக்கம் நேயர்களே, கோடை நாட்கள் தொடங்கிடுச்சு. கோடை வெயிலுக்கு இதமாக குழந்தைகள் எல்லாரும் விரும்பி சாப்பிட்ற ரோஸ் மில்க் எப்படி செய்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு பேர் பார்த்திங்கன்னா சைனா கிராஸ் அப்படின்னா அகர் அகர் சொல்லுவாங்க, கடல் பாசின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு இது எல்லா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயும் கிடைக்கும். இது சரியாக பத்து கிராம் இருந்தது ஒரு பாக்கெட்டில். ஃபஸ்ட்டு ஒரு கிளாஸ் தண்ணீர் விட்டு அலசிட்டு அதுக்கப்புறமா ரெண்டு கிளாஸ் தண்ணீர் வச்சு இந்த மாதிரி அடுப்பில் கரைச்சி நல்லா எடுத்துக்கோங்க. இது கரையிறதுக்கு கிட்டத்தட்ட கால் மணி நேரம் ஆச்சு. நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா அடுப்புலேருந்து இறக்கிட்டு ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்து கரைச்சி எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் எசன்ஸ். அந்த ரோஸ் எசன்ஸில் ஒரு ரெண்டு மூணு ட்ராப் விட்டு இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கால் மணி நேரத்தில் பார்த்திங்கன்னா அதுவாக செட் ஆகிடும். ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நமக்கு ஜெல்லி தயாராகிடுச்சு. இது தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. கூடவே ரெண்டே ரெண்டு பாதாம் பிசின் ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். ரொம்ப ஜாஸ்தி சேர்க்க வேண்டாம், ரெண்டே ரெண்டு துணுக்கு போதும். ஒரு முக்கால் லிட்ரு பாலை காய்ச்சி ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதோட ரோஸ் எசன்ஸ், நம்ம பண்ண ஜெல்லி, கொஞ்சமாக சப்ஜா விதை, அப்புறம் பாதாம் பிசின். நான் ரெண்டு துணுக்கு தான் போட்டால் அதே இவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். ஒரு மிக்சர் ஜாரில் பால் சேர்த்து அதில் கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்து ஒரே ஒரு அடி அடித்து எடுத்துக்கோங்க. தேவையான அளவு ஐஸ் க்யூப் போட்டுக்கோங்க. பாதாம் பிசின், ஊற வச்ச சப்ஜா விதை, அதோட நம்ம பண்ணி வச்ச ஜெல்லி. ஜெல்லி நிறைய சேர்க்க வேணாம், கொஞ்சம் திகட்டுற மாதிரி இருக்கும். அப்புறம் நம்ம மிக்சியில் அடித்து வச்ச பால். இதில் ஏன் மிக்சியில் அடித்து சேர்க்குறேன்னா அது ஒரு மாதிரி நுரைச்சிட்டு இருக்கும்போது குடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே ரெண்டு மூணு ட்ராப் ரோஸ் எசன்ஸ் கலந்து குடிக்க வேண்டியது தான். நான் ரொம்ப கம்மியாக தான் எசன்ஸ் சேர்க்குறேன். நீங்கள் இன்னும் டார்க் கலராக வேணும்னா இன்னும் ஜாஸ்தி போட்டுக்கோங்க. இது கூட நம்ம தர்பூசணி பழங்கள் குட்டி குட்டியாக நறுக்கியும் அல்லது மாதுளம்பழம் உரித்து போட்டும் குடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். நன்றி. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.